வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றைய தினம் பூநகரி பிரதேசத்தில் பெருங்கோர விபத்து ஒன்று நடைபெற்றிருக்கிறது. இந்த விபத்தானது ஏ முப்பத்தி ரெண்டு வீதியில் நடைபெற்றிருக்கிறது. அதாவது பூநகரி வாடியடி சந்தியிலிருந்து மன்னார் நோக்கி செல்கின்ற போது வருகின்ற முதலாவது இடதுகரையில் அமைந்திருக்கின்ற சிறு வீதி பிரதான வீதியை சந்திக்கின்ற மையப்பகுதியில் தான் இந்த சம்பவம் நிகழ்ந்திருக்கிறது. இந்த சம்பவம் தொடர்பாக தெரிய வருவதாவது, இந்த சம்பவத்திலேயே மூன்று குடும்பங்கள் நேரடியாக பாதிப்புக்குள்ளாகி இருக்கின்றன. இங்கே வெளிநாட்டில் இருந்து யாழ்ப்பாணம் வந்திருந்த ஒரு குடும்பம் மன்னார் திருக்கேதீஸ்வரத்துக்கு கயசிரக வாகனத்தில் பயணித்துக் கொண்டிருந்திருக்கிறது. அந்த பயணித்துக் கொண்டிருந்த போது இந்த அத்தாய் சந்தியினூடாக, அத்தாய் சிறுவீதியினூடாக வந்து கொண்டிருந்த ஒரு தாயும் குழந்தையும் மோட்டார் சைக்கிளில் அந்த வீதியை கவனிக்காது வீதியின் மையப்பகுதிக்கு வந்தபோது இந்த கயசிரக வாகனம் இவர்களிலிருந்து விலத்திக் கொள்வதற்காக தன்னுடைய சைட்டை விட்டு மறுவ மறுபக்கம் திரும்பியதாகவும், அந்த திரும்புகின்ற போது எதிரே வந்த மோட்டார் சைக்கிளை கவனியாது திரும்பிய போது அந்த மோட்டார் சைக்கிள் கயசிரக வாகனத்தோடு முட்டிய போது அதிலிருந்த பெட்ரோல் டேங்க் வெடித்து அந்த குடும்பத்தர்கள் இங்கே பாரிய தீ விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இது தொடர்பாக தெரிய வருவதாவது, இந்த விபத்தின் போது குடும்பத் தலைவர், அதாவது மன்னாரில் இருந்து யாழ் நோக்கி வந்து கொண்டிருந்த மோட்டார் சைக்கிளில் இருந்த குடும்பஸ்தர், அவருடைய மனைவி, ரெண்டு வயது குழந்தை மூவரும் இந்த மோட்டார் சைக்கிள் வந்து இந்த கயசோடு மோதி இந்த பாரிய தீ விபத்துக்கு உள்ளாகி இருக்கிறார்கள். இந்த சந்தர்ப்பத்திலே இந்த குடும்பத் தலைவர் உயிருடன் எரிகாயங்களுடன் மீட்கப்பட்டிருக்கிறார். ரெண்டு வயது அந்த சிறுமி வயலிலே மயங்கிய நிலையிலே அவர் மீட்கப்பட்டிருக்கிறார். தாயாருக்கு சிறிய காயங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கயசிரக வாகனத்தில் இருந்தவர்கள் ஜன்னலை உடைத்துக் கொண்டு வெளியே வந்திருக்கிறார்கள். இந்த தீ விபத்து நேரத்திலே வந்த நீர்த்தாங்கி வாகனம் உடனடியாக தீயை கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து இருப்பதாகவும் தெரிய வருகிறது. உண்மையில் இந்த விபத்து தொடர்பாக நாங்கள் ஒரு விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த பதிவை நான் இட்டுக் கொண்டிருக்கிறேன். உண்மையிலேயே நாங்கள் ஒரு பிரதான வீதியை குறுக்கு வீதியால் நாங்கள் ஏறுகின்ற போது சிறிது நேரம் தரித்து நின்று ஏற்பட போகிற விபத்தை தவிர்த்து இருபுறமும் பார்த்து செல்ல வேண்டிய நிலைதான் இருக்கிறது. உண்மையில் இந்த உயிரை பாதுகாத்து ஏனையவருக்கும் பாதுகாப்பை ஏற்படுத்தும் வகையில் நாங்கள் தான் பொறுப்புணர்ச்சியோடு செயற்பட வேண்டும். இங்கே இன்னொரு விடயத்தையும் கவனிக்க வேண்டும். இந்த அத்தாய் சிறு வீதி வந்து பிரதான வீதியை சந்திக்கின்ற போது அத்தாய் பக்கமாக இருந்து பிரதான வீதியை சந்திக்கும் வள வரும் வரைக்கும் அதில் முன்பகுதியில் இருக்கிற மரங்கள் இரண்டு பகுதியிலேயும் வருகின்ற பிரதான வீதியில் இருந்த வாகனங்களை நேரடியாக கண்டுகொள்ளாத முடியாத நிலையில் இந்த மரத்தடுப்புகளும் காணப்படுவதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. என்னவோ இந்த துரதிருஷ்டவசமாக இன்றைய நிலையிலே இந்த அத்தாய் வீதியூடாக வந்த மோட்டார் சைக்கிள் தான் இந்த விபத்திலே பெரிய தாக்கத்தை செலுத்தி இருப்பதாக அவர்கள் பலராலும் பேசப்படுகின்றது. இது யாரிடமும் குற்றம் கண்டுபிடிப்பதற்காக நான் பதிவிடவில்லை. இது ஒரு விழிப்புணர்வுக்காக பதிவு செய்கிறேன். நிச்சயமாக எங்களுடைய உறவுகள் அநியாயமாக இவ்வாறான தாமும் விபத்துக்குள்ளாகி ஏனையவரையும் சிரமத்துக்கு ஏற்படுத்துவதை தவிர்த்து கொள்ளும் முகமாக இந்த வீதி ஒழுங்குகளை சற்று கவனித்து சிறு வீதியினூடாக பிரதான வீதியை கடக்கின்ற போது நின்று ஒரு கணம் சிந்தித்து ரெண்டு சைட்டையும் பார்த்து நீங்கள் வெளியேறுவது நல்லம். ஆகவே இவற்றையெல்லாம் கருத்தில் கொண்டு செயற்படுமாறு அன்பு உள்ளங்களை பணிவாக கேட்டுக்கொள்கிறேன்.